வணக்கம் நண்பர்களே. தமிழ் மொழி இலக்கிய திறனாய்வு தேர்வு 2025 அதற்குரிய விடை குறிப்புகள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ வந்து 51வது வினாவில் வந்து நம்ம வந்து பார்த்துடலாங்க. அதாவது சரியான முறையில் அமைந்த தொடரை தேர்ந்தெடுக்க அப்படின்னு வந்து கொடுத்துருக்குறாங்க. இதுல 4 விடைகள் கொடுத்துருக்காங்க. இதுல எது சரி அப்படின்னா குறில் ஈ, அதாவது குறில் ஈ தான் வந்து சரியான விடை இல்லைங்க. அதாவது நெடில் ஈ, பண்டை தமிழர் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் விருந்தோம்பல் பண்பாடு செழித்திருந்தது. அதாவது நெடில் ஈ, பண்டை தமிழர் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் விருந்தோம்பல் பண்பாடு செழித்திருந்தது என்பது சரியான பதிலுங்க. அதுக்கடுத்து 52வது வினா. இந்த 52வது வினாவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு வந்து குறில் ஆ வந்து சரிங்க. அதாவது டிரான்ஸ்கிரைப் அப்படின்னா படியெடுத்தல் அப்படின்னு பொருள், டிரான்ஸ்ஃபர் அப்படின்னா மாறுதல், அதுக்கடுத்து வந்து டிரான்ஸ்ஃபார்ம் அப்படின்னா உருமாற்றுதல், அதுக்கடுத்து வந்து டிரான்சாக்ட் அப்படின்னா செயல்படுத்துதல். அப்போ வந்து இதுக்கு வந்து குறில் ஆ வந்து விடைங்க. அடுத்து வந்து 53வது வினா. விரிந்தன கொம்பில் கொய்த வீயென உள்ளம் வாட எரிந்தன நுதி நச்சு அம்புண்டு இரும்புலை புண்போல் நோசுப் இரும்புலை புண்போல் நோகப். இதுல வந்து உவமை உணர்த்தும் பொருளை தேர்க அப்படின்னு வந்து கேட்டிருக்கிறாங்க. இதுக்கு என்ன விடை அப்படின்னா நெடில் ஆ, புண்பட்டு நோகுதல். புண்பட்டு நோகுதல் என்பது சரியான விடைங்க. அதுக்கடுத்து 54வது வினா. சங்க நூல்களுள் பண்ணோடு பாடப்பட்ட நூல் எது? சங்க நூல்களுள் பண்ணோடு பாடப்பட்ட நூல் எது அப்படின்னா பரிபாடல் என்பது சரியான விடை. பரிபாடல் என்பது சரியான விடை. அதுக்கடுத்து 55வது வினா. இதுக்கு பாத்தீங்க அப்படின்னா அதாவது குறில் ஈ இது வந்து சரியான விடைங்க. அதாவது குமரகுருபர் வந்து குமரகுருபர் நீதிநெறி விளக்கம். அதுக்கடுத்து வந்து கம்பர், கம்பர் வந்து திருக்கை வழக்கம். அதுக்கடுத்து பரஞ்சோதி முனிவர், பரஞ்சோதி முனிவர் வந்து வேதாரண்ய புராணம், வீரமாமுனிவர் பரமார்த்த குரு கதைகள் அப்படின்றப்ப 55க்கு வந்து பாத்தீங்களா ஈ, குறில் ஈ வந்து சரியான விடைங்க. 56வது வினாவை பார்த்துருவோம். கடல் பகுதிக்கு மேலுள்ள மலை மேகங்களை சுமந்து வருவதால் மலைக்காற்று என அழைக்கப்படுவது என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்கிறாங்க. 56க்கு என்ன அப்படின்னா கொண்டல். கொண்டல் என்பது சரியான விடைங்க. அதுக்கடுத்து வந்து 57வது வினா.
காற்று மாசடைவதை தடுக்கும் வழிமுறைகளுள் தவறானதை தேர்க அப்படின்னு வந்து கேட்டிருக்கிறாங்க. காற்று மாசடைவதை தடுக்கும் வழிமுறைகளுள் தவறானதை தேர்க அப்படின்னு வந்து கேட்டிருக்கிறாங்க. 57க்கு வந்து இ, குறில் இ, புதைப்படிவ எரிபொருளை பயன்படுத்துதல், அதாவது புதைப்படிவ எரிபொருள்களை பயன்படுத்துதல் என்பது சரியான விடைங்க. அதுக்கடுத்து வந்து 58வது வினா, மோப்ப குலையும் அனிச்சம் என்னும் உவமையால் விளக்கப்படும் கருத்து என்ன? முகமலர்ச்சியோடு விருந்தினரை வரவேற்றல். முகமலர்ச்சியோடு விருந்தினரை வரவேற்றல் என்பது சரியான விடை. அதுக்கடுத்து வந்து 59வது வினா, கூற்று சான்று, அதாவது கூற்று காரணம், அந்த மாதிரி கூற்று சான்று அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இலக்கண கட்டுக்கோப்பு குறைவாகவும் கவிதை வெளியீட்டுக்கு எளிதாகவும் இருக்கும் பா ஆசிரியப்பா. அதுக்கான சான்று என்ன அப்படின்னா ஆசிரியப்பாவால் அமைந்துள்ள இலக்கியம் திருக்குறள் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. 59க்கு வந்து இ, குறில் இ, கூற்று சரி சான்று தவறு. கூற்று சரி சான்று வந்து தவறுங்க. அதுக்கடுத்து 60வது வினா, இன்னிசை அளபெடைகளை தேர்ந்தெடுக்க. இதுல வந்து 4 விடையில வந்து எது இன்னிசை அளபெடை அப்படின்னு வந்து கேட்டிருக்கிறாங்க. 60க்கு பாத்தீங்க அப்படின்னா ஆ நெடில் ஆ, கொடுப்பதுவும் துய்ப்பதுவும் இன்னிசை அளபெடைகளை தேர்ந்தெடுக்க. கொடுப்பதுவும் துய்ப்பதுவும் என்பது சரியான விடைங்க. அதுக்கடுத்து பாருங்க 61, விருந்தினனாக ஒருவன் வந்து எதிரின் வியத்தல் நன்மொழி இனிது உரைத்தல். இந்த அடியில இடம்பெற்றுள்ள சீர் எதுகை எது அப்படின்னு வந்து கேட்டுக்கிறாங்க. இதுல வந்து நெடில் ஆ, விருந்தினனாக ஒருவன், இதான் வந்து சீர் எதுகை. அதாவது இரண்டாவது எழுத்து ஒன்றி வருவது வந்து எதுகை அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அதுக்கடுத்து 62வது வினா, நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழித்தொழில் ஆண்ட உறவோன் மருக என்று கரிகால் பெருவளத்தானை புகழ்ந்து பாடிய புலவர் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. யார் அப்படின்னா வெண்ணிக்குயத்தியார். வெண்ணிக்குயத்தியார் என்பது சரியான விடைங்க. அதுக்கடுத்து 63வது வினா, கொடை பெருமைகளுள் பொருந்தாத ஒன்றை தேர்க. அதாவது கொடை பெருமைகளுள் பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுக்க அப்படின்னு வந்து கேட்டிருக்கிறாங்க. இதுக்கு வந்து குறில் இ, மறுமை நோக்கி கொடுத்தல். மறுமை நோக்கி கொடுத்தல் என்பது சரியான விடைங்க. அதுக்கடுத்து வந்து 64, பொருத்தி விடையை தேர்ந்தெடுக்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. அதாவது பொருத்துக அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க.
அதாவது 64க்கு வந்து ஆ நெடில், நெடில் ஆ வந்து கரெக்டுங்க. அதாவது குழல் மீன் கறி விருந்து அப்படின்றது வந்து சிறுபாணாற்று படையில வரக்கூடியது. அதுக்கடுத்து பாத்தீங்க அப்படின்னா காலின் ஏழடி பின் சென்று அப்படின்றது வந்து புறநானூற்றுல வரக்கூடியது. சீரியாழை பனையும் வைத்து விருந்து அப்படின்றது நற்றிணையில வரக்கூடியதுங்க. அதுக்கடுத்து வந்து அல்லில் ஆயினும் விருந்து அப்படின்றது வந்து பொருநராற்றுப்படையில வந்து வரக்கூடியது. அப்படின்றப்ப 64க்கு 64 பாத்தீங்க அப்படின்னா ஆ நெடில் ஆ என்பது சரியான விடைங்க. அதாவது அல்லில் ஆயினும் விருந்து என்பது நற்றிணை. அல்லில் ஆயினும் விருந்து என்பது நற்றிணையில வரக்கூடியது. அதாவது நெடில் ஆ என்பது சரியான விடை. மதுரையில் கணவனை இழந்த கண்ணகி மதுரையிலிருந்து வைகையின் தென்கரை வழியாக சென்ற குன்றம் எது அப்படின்னு வந்து கேட்டிருக்கிறாங்க. 65க்கு வந்து சுருளிமலை என்பது சரியான விடை. சுருளிமலை என்பது சரியான விடை. அங்க வந்து கண்ணகிக்கு இன்னும் சிலை இருக்குது, கோவில் இருக்குது அப்படின்லாம் வந்து சொல்றாங்க. என்னா என்பது எவ்வகை சொல்? என்னா என்பது எவ்வகை சொல் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. அசைச்சொல், குறில் இ, அசைச்சொல், அசைச்சொல் என்பது சரியான விடைங்க. உய்முறை அறியேன் ஓர்ந்த உணர்வினொத்து உறுப்பும் இல்லா இவ்வடியில் இடம்பெறும் ஓர்ந்த என்னும் சொல்லுடைய பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து நினைத்த என்பது சரியான விடைங்க. நினைத்த என்பது சரியான விடை. குறில் இ. மாணிக்க வாசகர் பிள்ளை தமிழ் என்னும் அச்சிடப்பெறாத நூல் இடம்பெற்றுள்ள நூலகம் எது அல்லது எங்கு உள்ளது அப்படின்னு வந்து கேட்டிருக்கிறாங்க. 68க்கு வந்து பிரான்ஸ் தேசிய நூலகம். இ, குறில் இ, பிரான்ஸ் தேசிய நூலகம். கூற்று காரணம் 69 பாருங்க. கூற்று காரணம். ம.பொ.சி சிவஞானம் அம்மானை பாடல்களை அடிக்கடி பாடி பாடி பிள்ளை பருவத்திலேயே இலக்கிய அறிவை வளர்த்து வந்தார். காரணம், ம.பொ.சி அவர்களின் அன்னையார் அம்மானை பாடல்களை பாடுவதோடு ம.பொ.சி அவர்களையும் சிறிது நேரம் அந்த நூல்களை படிக்க வைத்தார். இது என்ன விடை அப்படின்னா குறில் ஆ, கூற்று காரணம் இரண்டும் சரிங்க. அதுக்கடுத்து பாருங்க 70வது வினா, தவறான இணையை தேர்ந்தெடுக்க. அதாவது 3 வந்து சரி, 1 மட்டும் தவறு அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு எது இந்த தவறான இணை அப்படின்றதுக்கு சரியானது என்ன அப்படின்னா குறில் ஈ, இரவலரை தேடி சென்று கொடுப்பவர் திருமுடிக்காரி. இதுதாங்க தவறு. மீதி எல்லாமே சரி. வழங்குவதற்கு பொருள் உள்ளதா என்று பார்க்காமல் கொடுப்பவர் பெருஞ்சாத்தன். உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவர் அதியன். மறுமை நோக்கி கொடுக்காதவர் பேகன். இந்த மூன்றுமே சரி. இந்த வினாவுக்குரிய சரியான விடை அப்படின்னு பார்க்கும்போது இரவலரை தேடி சென்று கொடுப்பவர் திருமுடிக்காரி. அதுக்கடுத்து பாருங்க, சரியான அகர வரிசையை தேர்க அப்படின்னு வந்து 71வது வினா வந்து கேட்டிருக்கிறாங்க. இதுக்கு வந்து நெடில் ஈ, பட்டினம், பாதிரி, புன்னை, பேரூர், பொய்கை என்பது சரியான பதிலுங்க. அதுக்கடுத்து 72வது வினா, குழலி பேச்சு போட்டியில் பங்கேற்றார், வெற்றி பெற்றார், பரிசை தட்டி சென்றார். இத்தொடரின் வகையை தேர்க அப்படின்னு வந்து கொடுத்துருக்குறாங்க. தொடர் சொற்றொடர், அதாவது குறில் ஆ தொடர் சொற்றொடர் என்பது சரியான விடை. அதுக்கடுத்து பாருங்க, மயங்கொலி பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுக்க, மயங்கொலி பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுக்க அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. 73வது வினா. இதற்கு பாத்தீங்க அப்படின்னா சரியான விடை அப்படின்னு பார்க்கும்போது நெடில் ஈ, நம்மை சுற்றி நிகழும் செயல்களால் நாம் அலைக்கழிக்கப்படுகிறோம். நம்மை சுற்றி நிகழும் செயல்களால் நாம் அலைக்கழிக்கப்படுகிறோம் என்பது சரியான விடைங்க. அதுக்கடுத்து வந்து பொருத்துக, பொருத்தி விடையை தேர்ந்தெடுக்க அப்படின்னு வந்து கொடுத்துருக்குறாங்க. 74. இதுக்கு பாத்தீங்க அப்படின்னா இதுக்கு வந்து நெடில் ஆ, நெடில் ஆ வந்து சரிங்க. அதாவது நிறை நிறை நேர் என்பது கருவிலங்காய். நிறை நேர் நிறை, நிறை நேர் நிறை என்பது புளிமாங்காய், புளிமாங்காய். நேர் நிறை நேர் என்பது கூவிலங்காய். நேர் நேர் நிறை என்பது தேமாங்கனி அப்படின்னு பார்க்கும்போது இந்த 74க்கு வந்து ஆ, நெடில் ஆ வந்து சரியான விடைங்க. கீழ் காண்பனவற்றுள் முதல்நிலை தொழில் பெயரை தேர்ந்தெடுக்க அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. 75வது வினா. பேரு என்பது சரியான விடை. பேரு என்பது சரியான விடை. இன்னும் ஒரு 25 வினாக்கள் இருக்குது. அதையுமே இதே வீடியோவிலேயே நம்ம பார்த்து முடிச்சிடலாங்க. கீழ் காண்பனவற்றுள் முதல்நிலை தொழில் பெயர் வந்து உரை, உரை. அதுக்கடுத்து பாருங்க 76வது வினா. கண்ணகி வடித்த கஞ்சியில் சட்டையை அலசினாள். அடிக்கோடிட்ட தொடரின் வகையை தேர்ந்தெடுக்க. வடித்த கஞ்சியில் அதற்கான இது கேட்டிருக்காங்க. அதாவது 76க்கு வந்து பெயரெச்ச தொடர், பெயரெச்ச தொடர் இ நெடில், அது வந்து பெயரெச்ச தொடர் என்பது சரியான பதில். கப்பிய பசியினோடு கடும்பசி ஆகும் தானே என்று விவேக சிந்தாமணி கூற காரணம் என்ன? 77க்கு வந்து ஆ நெடில் முகம் கடுத்து உணவிடுதல். கப்பிய பசியினோடு கடும்பசி ஆகும் தானே அப்படின்றது வந்து விடை வந்து முகம் கடுத்து உணவிடுதல் என்பது சரியான விடைங்க. அதுக்கடுத்து 78வது பாருங்க. அதாவது பொறுத்துக. இதுக்கு வந்து நெடில் ஈ, நெடில் ஈ வந்து சரிங்க. கான்வர்சேஷன் அப்படின்னா உரையாடுதல், உரையாடல். ஹோமோகிராஃப் அப்படின்றது ஒப்பெழுத்து. அதுக்கடுத்து வந்து டிஸ்கஷன் அப்படின்றது வந்து கலந்துரையாடல். கான்சனன்ட் அப்படின்றது வந்து மெய்யெழுத்து. இது வந்து சரியான விடை. அடுத்து பாருங்க 79வது வினா. கம்பி விதம் பொதி குண்டல முங்குலை காதும் அசைந்தாட என்னும் பாடல் அடியில் அடிக்கோடிட்ட சொற்களுக்கான இலக்கண குறிப்பு என்ன அப்படின்னு வந்து கேட்டுக்கிறாங்க. எண்ணும்மை, அதாவது நெடில் ஆ எண்ணும்மை என்பது சரியான பதிலுங்க. அதுக்கடுத்து பாருங்க 80வது வினா. அல்லதை என் தமரால் என் பகைஞரால் கள்வரால் அரிய காணத்து யார் யாரிடத்து கூறியது அப்படின்னு வந்து கேட்டுக்கிறாங்க. இதுக்கு வந்து விடை வந்து நெடில் இ குலசேகர பாண்டியன், சாரி குலேச பாண்டியன் இறைவனிடம் கூறியது. குலேச பாண்டியன் இறைவனிடம் கூறியது. அதுக்கடுத்து 81வது வினா. இறைவன் கடம்பவன கோவிலை விட்டு நீங்கி சென்று தங்கிய இடம். இறைவன் கடம்பவன கோவிலை விட்டு நீங்கி சென்று தங்கிய இடம் என்ன அப்படின்னு வந்து கேட்டுக்கிறாங்க. 81க்கு வந்து ஆ குறிலா தென்திரு ஆலவாயில், தென்திரு ஆலவாயில் என்பது சரிங்க. அதுக்கடுத்து பொருந்திய இணையை தேர்ந்தெடுக்க, அதாவது ஒன்று மட்டும் சரியாக பொருந்திருக்கு, மீதி நான்கும் வந்து தவறு. அப்ப 82 எது சரியாக பொருந்தி இருக்குது அப்படின்னா ஆ நெடில் தாமரை, காஞ்சி, அன்னம், மூதூர், இதெல்லாமே மருதம், மருதம் திணையில வரக்கூடியதுங்க. அதுக்கடுத்து 83வது வினா. இதுல பாருங்க தவறான இணையை தேர்ந்தெடுக்கன்னு கேட்டிருக்கிறாங்க. 83க்கு வந்து தவறான இணையை தேர்ந்தெடுக்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒன்று மட்டும் தவறு. எது அப்படின்னா நொச்சித்திணை வலிமையை நிலைநாட்டல், இது மட்டும் தவறுங்க, மீதி மூன்றுமே சரி. அதுக்கடுத்து 84வது கொஸ்டின் பாருங்க வினா. ஓரசை சீரில் முடியும் பாவினை தேர்ந்தெடுக்க. ஓரசை சீரில் முடியும் பாவினை தேர்ந்தெடுக்க அப்படின்னு வந்து கேட்டிருக்கிறாங்க. வெண்பா என்பது சரியான பதிலுங்க. குறிலா வெண்பா என்பது சரியான பதில். அதுக்கடுத்து 85வது வினா. பரிந்து நன் முகம் மண் பரிந்து நன்முக மண் வளங்கள் இவ்வென்பான் ஒழுக்கமும் வழிபடும் பண்பே. இவ்வடிகளில் வெளிப்படும் பண்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. குறில் இ விருந்தோம்பல். விருந்தோம்பல் என்பது சரியான விடைங்க. அதுக்கடுத்து 86வது வினா பாருங்க. பண் எண்ணாம் பாடற்கியை பண் எண்ணாம் பாடற்கியை என்றால் கண் எண்ணாம் கண்ணோட்டம் இல்லாத கண். இக்குறளில் பயின்று வரும் அணி என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்கிறாங்க. எடுத்துக்காட்டு உவமை அணி. ஆ நெடில் எடுத்துக்காட்டு உவமை அணி என்பது சரியான விடைங்க. அதுக்கடுத்து பாருங்க 87 சொல்லோடு பொருளை பொருத்தி விடை தருக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆ நெடில் என்பது சரியான பதிலுங்க. தமர், தமர் அப்படின்றது உறவினர். அதுக்கடுத்து வந்து பணுவல் அப்படின்றது நூல். கதலி அப்படின்றது வந்து வாழை. தண்ணிய அப்படின்றது வந்து குளிர்ந்த அப்படின்றது வந்து விடைங்க. அப்படின்னு பார்க்கும்போது 87க்கு வந்து ஆ நெடில் என்பது சரியான பதில். அதுக்கடுத்து வந்து பூங்குழல் வந்தால் என்பது என்ன? பூங்குழல் வந்தால் என்பது இந்த 88வது வினாவுக்கு வந்து அன்மொழி தொகை, அதாவது குறில் ஆ அன்மொழி தொகை என்பது சரியான பதிலுங்க. அதுக்கடுத்து வந்து கூற்று சான்று. முற்று பெறாத வினை வினைச்சொல்லை கொண்டு முடிவது வினையெச்ச தொடர் ஆகும். சான்று பார்த்த படம். இதுக்கு வந்து எது சரியான விடை அப்படின்னு பார்க்கும்போது ஆ நெடில் கூற்று சரி, ஆனால் சான்று வந்து தவறுங்க. அதுக்கடுத்து பாருங்க 90வது வினா. முன்னிலை வினையை தேர்ந்தெடுக்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. முன்னிலை வினையை தேர்ந்தெடுக்கன்ட்டு 90வதுக்கு வந்து இ நெடில் இ வந்தீர் என்பது சரியான விடைங்க. வந்தீர் என்பது சரியான விடை. அதுக்கடுத்து பொருத்தி விடையை தேர்ந்தெடுக்க 91வது வினா. இதுக்கு வந்து என்ன விடை அப்படின்னா நெடில் ஈ, நெடில் ஈ வந்து சரியான விடைங்க. அதாவது அகவலோசை, அகவலோசை என்பது வந்து சொற்பொழிவாற்றுவது போன்ற ஓசை. அதுக்கடுத்து வந்து துள்ளலோசை, துள்ளலோசை என்பது தாழ்ந்து உயர்ந்து வரும் ஓசை. அதுக்கடுத்து வந்து தூங்கலோசை என்பது தாழ்ந்தே வரும் ஓசை. அதுக்கடுத்து பாத்தீங்க அப்படின்னா செப்பலோசை என்பது இருவர் உரையாடுவது போன்ற ஓசை. அப்போ வந்து நெடில் ஈ வந்து சரியான விடைங்க. அதுக்கடுத்து 92 பாருங்க. கட்டுரை படித்தான் இத்தொடரில் இடம்பெற்றுள்ள வேற்றுமை உருபு என்ன? கட்டுரை படித்தான் இத்தொடரில் இடம்பெற்றுள்ள வேற்றுமை உருபு என்ன? இதுல எது சரியான விடை அப்படின்னா ஆ குறிலா இரண்டாம் வேற்றுமை உருபு. இரண்டாம் வேற்றுமை உருபு என்பது சரியான விடைங்க. 93வது பாருங்க.
சந்தி பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுக்க அப்படின்னா இது எது சந்தி பிழையற்ற தொடர் அப்படின்னு பார்க்கும்போது ஆ குறிலா பொது அறிவு நூல்களை தேடி படித்தவர் போட்டித் தேர்வில் வென்றார். இதுதான் வந்து சந்தி பிழையற்ற தொடர். மீதிலெல்லாம் பிழை இருக்குதுங்க. அதுக்கடுத்து வந்து 94வது பாருங்க. திணை திணை பொருள் வேறுபாடு அறிந்து பொருத்தமான விடையை தேர்ந்தெடுக்க. அதாவது குறில் இ ஒழுக்கம் சிறு தானியம் என்பது சரியான விடைங்க. 95 பாருங்க. கூற்று 1 கூற்று 2ன்னு வந்து கொடுத்துருக்குறாங்க. கூற்று 1 வந்து அன்புடைய தலைவன் தலைவி இடையிலான உறவு நிலைகளை கூறுவது அகத்திணை. கூற்று 2 வந்து அகத்திணை 5 வகைப்படும். இந்த 95க்கு என்ன விடை அப்படின்னா ஆ நெடில். கூற்று 1 சரி, கூற்று 2 வந்து தவறுங்க. அதுக்கடுத்து 96வது வினா பார்ப்போம். அரசர்கள் இருவரும் போர்க்களத்தில் ஒருவரோடு ஒருவர் எதிர்த்து போரிடும் போது சூடும் பூ என்ன பூ அப்படின்னு வந்து கேட்டுக்கிறாங்க. 96க்கு வந்து இ நெடில் தும்பைப்பூ. தும்பைப்பூ என்பது சரியான விடைங்க. அதுக்கடுத்து பாருங்க 97 காளியர் கூவியர் கல்நொடை ஆட்டியர் மீன்விலை பரதவர் வெண் உப்பு பகருனர் இவ்வடிகளில் பிட்டு விற்போர் அப்பம் விற்போர் என்னும் பொருள் தரும் சொற்கள் முறையே என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்கிறாங்க. குறில் இ காளியர் கூவியர். காளியர் கூவியர் என்பது சரியான விடைங்க. அதுக்கடுத்து 98 பாருங்க. பழமொழியை தமிழ் எண்களால் நிறைவு செய்க. நொறுங்க தின்றால் 100 வயது. அந்த 100 அப்படின்றதுக்கு வந்து எண்ணுருவாக என்ன அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா நெடில் இ. இந்த கா போட்டு 2 0 போட்டிருக்கிறாங்க. அதான் வந்து கான்றது 1, மீதி 2 வந்து 100, அதாவது 100 அப்படின்றது நெடில் இ. பின் வருவனவற்றுள் கூட்டு நிலை பெயரெச்சத்தை தேர்க அப்படின்னு வந்து கொடுத்துருக்குறாங்க. இதுல எது கூட்டு நிலை பெயரெச்சம் அப்படின்ட்டு 99க்கு வந்து இ குறில் இ கேட்க வேண்டிய பாடல் என்பது சரியான விடைங்க. அதுக்கடுத்து பொருந்தாத இணையை தேர்க. இதுல வந்து 1 மட்டும் பொருந்தாத இணை. அது எது அப்படின்னா சோளம் தாள். நெடில் இ சோளம் தாள். மீதி எல்லாமே சரியாக பொருந்தியுள்ளது. பனை ஓலை, கரும்பு தோகை, புளி இலை, சோளம் தாள் என்பது பொருந்தாததுங்க. ஈ நெடில் வந்து சரியான விடை. இதோடு இன்றைய காணொலி வந்து முடிஞ்சதுங்க. இதே மாதிரி வந்து அடுத்து நம்ம டிஎன்பிஎஸ்சி, டிஆர்பி, போலீஸ், எஸ்ஐ எக்ஸாமுக்கு தமிழ் தகுதி தேர்வு மற்றும் சமூக அறிவியல், வரலாறு, பொது அறிவு போன்ற வினாவிடை குறிப்புகள் எல்லாமே நம்மளுடைய சேனல்ல வந்து போடுறாங்க. உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது நீங்க வந்து நம்மளுடைய சேனலை வந்து பாருங்க. இது வந்து ரொம்ப உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். உங்களது நண்பர்கள், உறவினர்கள் யாராவது இந்த மாதிரியான தேர்வுக்கு தயார் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா அவர்களுக்கும் நீங்க இதை வந்து அனுப்பிச்சு விடுங்க. அவங்களுக்கும் இது வந்து பயனுள்ளதாக இருக்கும். நன்றி, வணக்கம். உங்களது நல்ல நோக்கங்கள் நிறைவேற வாழ்த்துக்கள். நன்றி.